சார், அதே மாதிரி சார், இப்போ சுந்தர் சி இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. அடுத்த ஆப்ஷன்ஸாக யார் சார் வச்சிருப்பாங்க? இந்த ப்ராஜெக்டே ட்ராப்பா இல்லை வந்து இயக்குனர் மட்டும் தான் மாற்றமா சார்?
இயக்குனர் மாற்றம் பண்ணி மறுபடியும் இந்த ப்ராஜெக்ட் எடுக்கிறதுக்கான முயற்சிகள் நிச்சயமாக நடக்கும். ஆனால் இந்த படத்துக்கு யார் இயக்குனர் அப்படிங்கிற மறுபடியும் அதே கேள்வி எழுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா KS ரவிக்குமாரோ இல்லை வந்து பி வாசுவோ இல்லை சுரேஷ் கிருஷ்ணாவோ அவங்களோட சேர்ந்து ரஜினி விரும்புகிறாரா ஒர்க் பண்ண அப்படின்னா அவங்கெல்லாம் ஆல்ரெடி ரஜினியை வச்சு பல வெற்றி படங்கள் கொடுத்த இயக்குனர்கள் தான். ஆனால் ரஜினி நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரெண்டில் உள்ள யங்ஸ்டர்ஸோட தான் சேர்ந்து படம் பண்ணுற விரும்புகிறார். அதனால் வந்து இவங்கெல்லாம் ஆல்ரெடி படம் பண்ணவங்க, பல வருடங்களுக்கு முன்னாடி படம் பண்ணவங்க மறுபடியும் இன்னைக்கு ட்ரெண்டில் எடுக்க மாட்டாங்கங்கிற சுந்தர் சிக்கு என்ன அபிப்பிராயம் இருந்துச்சோ, ரஜினிக்கு சுந்தர் சி மேலே என்ன அபிப்பிராயம் இருந்துச்சோ அதே அபிப்பிராயம் தான் இந்த இயக்குநர்கள் மேலேயும் இருக்கும்.
சுந்தர் சி.
அப்படின்னும் போது இவங்க எல்லாரும் வருவாங்க, இந்த லிஸ்ட்டில் வருவாங்க. இவரை வச்சு பண்ணலாமா, அவரை வச்சு பண்ணலாமா, KS Ravikumar நல்ல கதை வச்சிருக்காரா, இதெல்லாம் வந்து ஆலோசனைகள் நடக்கும், கூப்பிட்டு பேசுவாங்க, எல்லாமே இருக்கும்.
ம் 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 ம்
ஆனால் இந்த படத்துக்கு இயக்குனராக வந்து இன்னைக்கு யாராவது வந்து இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கவங்க தான் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் வந்து ரஜினிக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கார். கார்த்திக் சுப்புராஜை பொறுத்த வரைக்கும் ரஜினியோட ஃபேன் பாயாகவும் இருக்கார்.
பேட்.
பேட்ட படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுத்தாரு. ஸோ கார்த்திக் சுப்புராஜில் கொடுத்தா என்ன அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் ரஜினிக்கு இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது.